கடைக்கோடி மனிதனுக்கும் சாதியால் ஒடுக்கப்பட்ட, பொருளாதாரத்தால் ஒடுக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு முதல் முறையாக அரசியல் அதிகாரத்தை அளித்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். பொதுவாக ஏதோ அவர் ஒரு அரசியல் குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார், ஒரு வாரிசாக வந்திருக்கிறார் என்றெல்லாம் பல அவதூறு கருத்துக்கள் இங்கே தொடர்ந்து பரப்பப்படுகின்றன. யாரும் தகுதியற்ற ஒருவரை தலைவர் கலைஞர் அவர்கள் அடையாளம் காட்டினார் என்று வரலாறு கிடையாது. அவருக்கு தெரியும் யார் எதிர்கால அரசியலில் இருக்க வேண்டும், இந்த இயக்கத்திற்கு யார் வலிமை சேர்ப்பார்கள் என்று தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தெரியும். இந்த கழகத்தில் யார் அங்கீகாரம் பெற்றாலும் அவர்கள் மிக கடுமையாக தங்களுடைய உழைப்பையும் பங்களிப்பையும் செலுத்தாமல் அவர்கள் எந்த இடத்திற்கு வர முடியாது. அது தங்கபாண்டியன் அவர்களுடைய மகளாக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண தொண்டனுடைய ஒரு மகனாக இருந்தாலும் சரி. தமிழ்நாடு என்றால் டெல்லியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கேவலமாக கைகொட்டி சிரிக்கக்கூடிய நிலையை அதிமுகவிலிருந்து அனுப்பப்பட்ட இந்த 37 எம்பிக்களும் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று தமிழ்நாட்டை ஒரு மிகப்பெரிய ஒரு கோமாளியாக அங்கு மாற்றியதுதான் அதிமுகவிலிருந்து போன எம்பிக்கள் செய்த காரியம். காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் என்று அங்கு போய் பாட்டு பாடி நம்ம மானத்தை வாங்குகிற இவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய கூட்டணி இவ்வளவு பெரிய ஒரு வலுவான கூட்டணியாக 40 இடங்களிலும் உறுதியாக வெற்றி பெறப் போகிறது என்று தெரிந்தவுடன் இல்லாத கட்டுக்கதைகளை எல்லாம் பரப்புகிறார்கள். வாரிசு அரசியல் என்கிற ஒரு விஷயம் உலகம் முழுக்க அரசியல் குடும்பங்களிலிருந்து எந்த கட்சிகளிலிருந்து வரவில்லை. மிகப்பெரிய பிரதமர்கள் எல்லாம் ஏன் பாகிஸ்தானிலிருந்து வரவில்லையா? பங்களாதேஷிலிருந்து வரவில்லையா? அமெரிக்காவிலிருந்து வரவில்லையா? இங்கிலாந்திலிருந்து வரவில்லையா? இலங்கையிலிருந்து வரவில்லையா? மிக உலகம் முழுக்க நீண்ட காலமாக ஒரு குடும்பம் அரசியல் இருக்கிற போது அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அரசியல் ஈடுபடுவதற்கு உரிமை கிடையாதா? ஆனால் திமுக என்றால் ஏதோ குடும்பத்தில் இருக்கவங்க மட்டும்தான் அரசியலுக்கு வருவாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் பதவி கிடைக்கிறது என்று சொன்னால் நான் உங்களிடம் ஒன்று கேட்க விரும்புகிறேன். திமுக இந்த கட்சி தோன்றுவதற்கு முன்பாக அரசியலில் இருந்தவர்கள் எல்லாம் யார் என்பதை நினைத்து பாருங்கள். நீதி கட்சி தோன்றுவதற்கு முன்பாக அரசியல் இருந்தவர்கள் எல்லாம் யார் என்பதை நினைத்து பாருங்கள். பண்ணையார்கள், ஜமீன்தார்கள், ஜாதி ரீதியாக மிகப்பெரிய உயர்ந்த இடத்தில் இருந்தவர்கள், இவர்கள் மட்டும்தான் அரசியல் இருந்தார்கள், அதிகாரத்தில் இருந்தார்கள். ஆனால் கடைக்கோடி மனிதனுக்கும் சாதியால் ஒடுக்கப்பட்ட, பொருளாதாரத்தால் ஒடுக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு முதல் முறையாக அரசியல் அதிகாரத்தை அளித்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். யாராவது இல்லை என்று மறுக்க முடியுமா? வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் என்று பேசுகிறார்களே, ஒட்டுமொத்தமாக திமுக துவங்கப்பட்டதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சித்துறை பிரதிநிதிகள், அதே போல கட்சிகள் உயர் பொறுப்புக்கு வந்தவர்கள், அவர்களில் 10% கூட அந்த குடும்ப உறுப்பினர்கள் கிடையாது. 90% ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகங்களிலிருந்து மேலே வந்தவர்கள்.
அப்படிப்பட்ட இயக்கத்தை பார்த்து வரலாறு தெரியாதவர்கள் பேசுகிறார்கள் வாரிசு அரசியல் என்று. ஒரு குடும்பம், ஒரு இயக்கம் 50 வருடம் 60 வருடமாக களத்தில் இருக்கிறது என்று சொன்னால் 3 தலைமுறைகளாக ஒரு திமுக குடும்பம்னா 3 தலைமுறைகளாக திமுக குடும்பமாக தாங்க இருக்கும். ஒரு கட்சி, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு அரசியலில் ஈடுபடுவதற்காக 1000 துன்பங்களை அனுபவிப்பார். அந்த துன்பங்களை அந்த குடும்பமும் சேர்ந்து அனுபவிக்கும். அவர் மீது வழக்கு போட்டால் அந்த அவர் கட்சியில் இருக்கிற என்பதற்காக இந்த ஒட்டுமொத்த குடும்பமும் அந்த துயரத்தை அனுபவிக்கும். அவருக்கு பொருளாதார ரீதியாக இழப்பு ஏற்பட்டால் அந்த குடும்பமே அதை அனுபவிக்கும். அப்படி இருக்கிறவர்கள் குடும்பத்திலிருந்து யாராவது அதிகாரத்துக்கு வந்து விட்டால் மட்டும் உடனே வாரிசு அரசியல், வாரிசு அரசியல் என்றால் உங்களுக்கு அரசியல் என்றால் என்னவென்றே தெரியாது. நாங்கள் திமுக என்பது குடும்பம், குடும்பம் குடும்பமாக நாங்கள் பரம்பரை பரம்பரையாக இங்கு நாங்கள் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள். எல்லா குடும்பத்திலிருந்து எல்லோருக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களே, thamizhachi thangapandian அவர்களை பற்றி பேசுகிற போது, அவரை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிற போது மனதில் ஆயிரம் ஆயிரம் செய்திகள் நிழலாடுகின்றன. அவற்றை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. எவ்வளவு தகுதி வாய்ந்த ஒரு வேட்பாளர் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஏதோ அவர் ஒரு அரசியல் குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார், ஒரு வாரிசாக வந்திருக்கிறார் என்றெல்லாம் பல அவதூறு கருத்துக்கள் இங்கே தொடர்ந்து பரப்பப்படுகின்றன. ஆனால் அவர் இந்த இயக்கத்திற்கு எப்படி வந்தார்? அவர் வெறுமனே ஒரு பெரிய தலைவருடைய மகளாக மட்டும்தான் இங்கு வந்தாரா என்றால் நிச்சயமாக இல்லை. மாறாக நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களால் அடையாளம் காட்டப்பெற்ற ஒருவராகத்தான் இந்த இயக்கத்திற்கு அவர் வந்தார். இங்கே அவருடைய பெருமைகள் பல பல விஷயங்களை இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டார்கள். உங்களுக்கு ஒரு செய்தியை நினைவூட்ட விரும்புகிறேன். நான் தமிழச்சி அவர்களை 2004ஆம் ஆண்டு ஒரு எழுத்தாளராக நான் சந்திக்கிறேன். ஒரு புத்தகத்தை அவர் என்னிடம் கொடுத்து இதை படித்துவிட்டு சொல்லுங்கள் என்கிறார். அப்போது எனக்கு அவர் அமைச்சர் தங்கபாண்டியன் அவர்களுடைய மகள் என்கிற விஷயமே எனக்கு தெரியாது. அவரும் அதை காட்டிக் கொண்டதில்லை. அந்த அளவிற்கு ஒரு தன்னடக்கமும் தன்னுடைய எந்த பின்புலத்தையும் காட்டாமல் எல்லா எழுத்தாளர்களோடும் எழுத்தாளர்களாக, எல்லா சாமானிய மக்களோடும் சாமானிய மக்களாக அவர் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். எனக்கு 2-3 வருடங்கள் கழித்துத்தான் தெரியும் அவர் அமைச்சர் தங்கபாண்டியன் அவர்களுடைய மகள் என்பதே. சரி, இவர் அரசியலுக்கு எப்படி வந்தார்? அதுதான் மிக முக்கியமான கேள்வி. ஏற்கனவே குறிப்பிட்டது போல அவர் ஒரு கல்லூரி பேராசிரியர், கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அப்பொழுது 2007ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி நெல்லையிலே திமுகவினுடைய இளைஞரணி மாநாடு நடக்கிறது. முதல் மாநாடு அது. திமுக துவங்கப்பட்டு 27 ஆண்டுகள் கழித்து ஒரு மாநாடு நடக்கிறது. அப்போது உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த நம்முடைய தளபதி அவர்கள் அந்த மாநாட்டை முன்னின்று நடத்துகிறார். அப்படி நடத்துகிற போது யாரும் எதிர்பாராத வகையில் தமிழச்சி அவர்களை தலைவர் கலைஞர் அவர்கள் அழைத்து இந்த மாநாட்டினுடைய கொடியை நீ ஏற்ற வேண்டும் என்று உத்தரவிடுகிறார்.
உண்மையில் தலைவர் கலைஞர் அவர்கள் அடையாளம் காட்டிய யாரும் வீண் போனது கிடையாது. யாரும் தகுதியற்ற ஒருவரை தலைவர் கலைஞர் அவர்கள் அடையாளம் காட்டினார் என்று வரலாறு கிடையாது. அவருக்கு தெரியும் யார் எதிர்கால அரசியலில் இருக்க வேண்டும், இந்த இயக்கத்திற்கு யார் வலிமை சேர்ப்பார்கள் என்று தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தெரியும். ஆனால் இவர் ஒரு அரசு பணியிலே இருக்கிறார். எப்படி அவர் வந்து ஒரு கழகத்தினுடைய கொடியை ஏற்றுவது, அரசியலில் எப்படி பங்கேற்பது என்ற கேள்வி வருகிற போது அப்போது நாங்கள் உரையாடி கொண்டிருந்தோம். தான் எடுக்கவிருக்கிற இந்த முடிவை பற்றி தமிழச்சி அவர்கள், அவர்களுடைய குடும்ப நண்பர், என்னிடம் உரையாடிய போது நான் அவரிடம் சொன்னேன், எந்த தயக்கமும் இல்லாமல் நீங்கள் முடிவெடுங்கள். இந்த வேலை என்பது 1000 பேராசிரியர்கள் இருக்கலாம், ஆனால் கழகத்திற்கு கொடியை ஏற்றி வைக்கக்கூடிய பெருமை எல்லாருக்கும் கிடைத்து விடாது. தலைவர் அவ்வளவு எளிதாக யாரையும் அழைத்து அந்த கொடியை ஏற்றுங்கள் என்று சொல்லிவிட மாட்டார். நீங்கள் எந்த யோசனையும் இல்லாமல் இந்த முடிவை எடுங்கள் என்று சொன்னேன். அவர் இந்த முடிவை எடுத்தார். வேலையை ராஜினாமா செய்துவிட்டு அவர் கழகப்பணிக்கு வந்தார். அப்படி கழகப்பணிக்கு வந்தது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக ஊர் ஊராக தமிழகம் முழுக்க அவர் பிரயாணம் செய்து கழகத்தினுடைய கொள்கைகளை அவர் தொடர்ந்து பிரச்சாரம் செய்திருக்கிறார். அவர் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கியது 2007ஆம் ஆண்டு. கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் அவர் இந்த பணியை மேற்கொண்டிருக்கிறார். ஏதோ நேற்று அவர் திடீரென வந்து கட்சி உறுப்பினர் அட்டையை வாங்கி கொண்டு வந்து இன்றைக்கு வந்து ஏதோ ஒரு எம்பி சீட்டை வாங்கி கொண்டது போல உங்களுக்கெல்லாம் சிலருக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். அப்படி இடையிடாத அவர் பயணம் செய்து கொண்டிருந்த ஒரு சந்தர்ப்பத்தில் அன்றைக்கு என்னுடைய ஒரு பிறந்த நாள், அன்றைக்கு ஒரு செய்தி வருகிறது. கழக கூட்டத்தில் ஒன்றில் பங்கெடுத்து விட்டு அவர் காரில் சென்று கொண்டிருந்த போது விபத்திற்கு ஆளாகி மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் என்று. என் வாழ்நாளில் அதற்கு பிறகு என்னுடைய எல்லா பிறந்த நாளிலும் மார்ச் 15ஆம் தேதி எனக்கு அது நினைவுக்கு வரும். எதற்காக? அதாவது இந்த கழகத்தில் யார் அங்கீகாரம் பெற்றாலும் அவர்கள் மிக கடுமையாக தங்களுடைய உழைப்பையும் பங்களிப்பையும் செலுத்தாமல் அவர்கள் எந்த இடத்திற்கு வர முடியாது. அது தங்கபாண்டியன் அவர்களுடைய மகளாக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண தொண்டனுடைய ஒரு மகனாக இருந்தாலும் சரி. ஆனால் இன்றைக்கு சொல்கிறார்கள் varisu arasiyal அது இது என்றெல்லாம் எவ்வளவு அவதூறுகளை இந்த இயக்கத்தின் மீது வாரி இறைக்கிறார்கள். நினைத்து பாருங்கள். தமிழ்நாட்டிலிருந்து ஒரு 37 எம்பிக்களை நாம் தேர்ந்தெடுத்து அனுப்பினோமே. உண்மையிலேயே டெல்லியில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் சொல்கிறார்கள், தமிழ்நாடு என்றால் டெல்லியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கேவலமாக கைகொட்டி சிரிக்கக்கூடிய நிலையை அதிமுகவிலிருந்து அனுப்பப்பட்ட இந்த 37 எம்பிக்களும் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று. இங்கே அண்ணன் மாசு அவர்கள் இந்த சட்டமன்றத்தில் எப்படி அவரோ அல்லது தாயகம் கவியோ கேள்விகளை எழுப்புவார்கள் என்று ஒரு அழகாக ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டினார்.
அந்த கேள்விகள் எல்லாம் இந்த மாநிலத்தினுடைய இந்த பகுதியினுடைய எரியும் பிரச்சனைகளாக இருக்கும். மக்களுக்கு தீர்வுகள் வேண்டி கேட்ட கேள்விகளாக இருக்கும். அன்புமணி ராமதாஸ் பேசவே இல்லை, கேள்வி கேட்கவே இல்லை என்றார்கள். ஆனால் அதிமுகவை சேர்ந்த பலர் நிறைய கேள்வி கேட்டார்கள் என்ற ஒரு புள்ளி விவரமும் அதில் வந்திருக்கிறது. என்ன கேள்வி கேட்டார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? பொதுவாக இந்த நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்பதற்கு, கேள்விகளை எழுதி கொடுப்பதற்கென்றே அங்கு சில ரைட்டர்ஸ் இருப்பார்கள். அவர்கள் கேள்விகளை ஏதாவது ஒரு கேள்வி எழுதி கொடுப்பாங்க, அதை அப்படியே போய் அவர்கள் நாடாளுமன்றத்தில் கேட்பார்கள். நம்முடைய அதிமுக எம்பிக்கள் பலர் அசாமில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி கேள்வி கேட்டிருக்கிறார்கள். திரிபுராவில் இருக்கக்கூடிய ஒரு தெருவில் விளக்கேறியவில்லை என்று கேள்வி கேட்டிருக்கிறார்கள். தெரியாது கேள்வி கேட்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இந்த கேள்வி கேட்கறதுக்கான அந்த அவகாசத்தை வந்து நாடாளுமன்றத்தில் கொடுப்பாங்க, இவங்களுக்கு நிறைய எம்பிக்கள் இருக்காங்கன்ட்டு. அதற்காக அவர்கள் எழுதி கொடுப்பதை எல்லாம் வாய்க்கு வந்தபடி கேட்டுக்கொண்டு தமிழ்நாட்டை ஒரு மிகப்பெரிய ஒரு கோமாளியாக அங்கு மாற்றியதுதான் அதிமுகவிலிருந்து போன எம்பிக்கள் செய்த காரியம். நமக்கு மக்களவையில் பிரதிநிதித்துவம் கிடையாது. மாநிலங்களவையில் 4 எம்பிக்கள். இந்த 4 எம்பிக்களும் கடந்த சில வருடங்களில் தேசிய அளவில் அல்லது தமிழக அளவில் உள்ள எத்தனை பிரச்சனைகளை பற்றி எவ்வளவு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். கனிமொழி அவர்கள் காவிரி பிரச்சனையாக இருக்கலாம், தூத்துக்குடி பிரச்சனையாக இருக்கலாம், இன்னும் தமிழ்நாட்டில் நடந்த எண்ணற்ற கொடுமைகளை பற்றி நாடாளுமன்றத்தில் எத்தனை கேள்விகளை அவர் எழுப்பியிருக்கிறார் என்பதை நினைத்து பாருங்கள். அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் அவர் கொண்டு வந்த மசோதாக்கள், அதாவது நீங்கள் திருநங்கைகளுக்கு ஒரு சமத்துவம் வழங்க வேண்டும் என்ற ஒரு புரட்சிகரமான மசோதாவை ஒரு தனிநபர் மசோதாவாக அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் கொண்டு வந்தார். அது மட்டுமல்ல, கங்கை கரை காசியிலே கைவிடப்பட்ட விதவை பெண்கள் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு மசோதாவை அவர் கொண்டு வந்தார். தமிழ்நாட்டிலிருந்து போன ஒரு எம்பி கங்கை கரையில் கைவிடப்படுகிற அந்த பெண்களை பற்றி ஒரு மசோதா கொண்டு வருகிறார் என்று சொன்னால், நாம் அனுப்புகிற இந்த பிரதிநிதிகள் எப்படி இருக்கிறார்கள்? தமிழச்சி அவர்கள் சுட்டிக்காட்டியது போல காஷ்மீர் பிரச்சனையை பற்றி பேசினால் காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் என்று அங்கு போய் பாட்டு பாடி நம்ம மானத்தை வாங்குகிற இவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கிற போது இன்றைக்கு தமிழச்சி போன்றவர்கள் அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்லுகிற போது இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று மொழி புலமை, இன்னொன்று நம்முடைய மாநிலத்தினுடைய நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்துவது. அப்படி பிரதிநிதித்துவப்படுத்துகிற போது தமிழகம் எப்படியெல்லாம் புறக்கணிக்கப்படுகிறது, மத்திய அரசால் மறுதளிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டினுடைய தேவைகள் என்ன என்பதை உரத்த குரலில் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு நமக்கு வலுவான சிந்தனை திறன் உள்ள, பேச்சாற்றல் உள்ள, ஆங்கில அறிவுள்ள பிரதிநிதிகள் தேவை.
அதிமுக இருந்து போறவங்க மாதிரி போனாங்கன்னா யோசிச்சு பாருங்க, அங்க வந்து ஒரு மணமகிழ் மன்றம் மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு இவங்க பேசுறப்போ, ரெக்ரியேஷன் கிளப். ஆனால் இன்றைக்கு நம்முடைய கழக வேட்பாளர்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் நினைத்து பாருங்கள். இன்றைக்கு கனிமொழி அவர்கள், ஆ. ராசா அவர்கள், இன்றைக்கு thamizhachi thangapandian அவர்கள், எப்பேற்பட்ட ஒரு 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 எழுத்தாளர்களை அல்லது ஒரு சிந்தனையாளர்களை, ஒரு ஆளுமைகளை நாம் வேட்பாளர்களாக நிறுத்தி இருக்கிறோம். நம்முடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் அப்படிப்பட்ட ஒரு வலுவான ஒரு மிகப்பெரிய தேசிய அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய பிரதிநிதிகளை இன்றைக்கு நாம் அவர்களும் வேட்பாளர்களாக நியமித்திருக்கிறார்கள். இந்த மொத்த பேரும் நாடாளுமன்றத்திற்கு சென்றால் இந்தியா முழுக்க தமிழகத்தை திரும்பி பார்க்கும். நாம் தான் முதலிடத்தில் இருப்போம். அது விவாதங்களாக இருக்கலாம், மாநில உரிமைகளை பாதுகாப்பதாக இருக்கலாம், எல்லாவற்றிலுமே பாராளுமன்றத்தினுடைய நிறமே மாறிவிடும். நம்முடைய கூட்டணியிலிருந்து 5 எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் இன்றைக்கு வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். எந்த கட்சியில், இந்தியாவில் எந்த கூட்டணியில் அப்படி நடந்திருக்கிறது? அப்படி பார்க்கிற போது ஒரு மிகச்சிறந்த ஒரு வேட்பாளரை, எல்லா விதத்திலும் நமக்கு தேவையான ஒரு வேட்பாளரை இன்றைக்கு கழகம் தேர்ந்தெடுத்திருக்கிறது என்று சொன்னால் அது thamizhachi thangapandian அவர்கள். அவரை தேர்ந்தெடுப்பதனால் அவருக்கு பெருமை இல்லை, நமக்குத்தான் பெருமை என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்னொன்று, நாடாளுமன்றத்தில் மட்டுமல்ல, அவருடைய தனிப்பட்ட பண்புகள் பற்றி நான் சில விஷயங்களை உங்களிடம் சொல்ல வேண்டும். ஏனென்று கேட்டால், நான் அவரை கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக அறிவேன். நான் அடிக்கடி வேடிக்கையாக ஒன்று சொல்வது உண்டு, தமிழ்ச்சி யாருடனாவது 10 வினாடிகள் இருந்தால் கூட போதும், அந்த 10 வினாடிகளுக்குள் தன்னுடைய அன்பையும் அக்கறையையும் முழுமையாக வெளிப்படுத்தி விடுவார் என்று நான் அடிக்கடி சொல்வேன். அது ஒரு மிகப்பெரிய கலை. உங்களிடம் ஒரு நிமிடம் பேசிக் கொண்டிருந்தால் கூட அவர் உங்களிடம் உண்மையான அக்கறையோடு பேசுவார். உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை என்றால், ஒரு பிரச்சனை என்றால் அதை எப்படியாவது தீர்ப்பதற்கு தன்னாலான ஒரு முயற்சியை எடுப்பார். நான் அவரை அங்கு வைத்துக் கொண்டு பேசுவதற்கு எனக்கு கூச்சமாக இருக்கிறது. அவ்வளவு பேருக்கு அவர் அவ்வளவு உதவிகளை செய்திருக்கிறார். எவ்வளவோ பேருக்கு நெருக்கடியான சந்தர்ப்பங்களில் அவர் உடன் இருந்திருக்கிறார். நிச்சயமாக அவரிடம் உதவி என்று கேட்டு போனவர்கள் அல்லது ஒரு சிரமம் என்று போனவர்கள் யாருமே வெறுங்கையோடு போனது கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் அவர்களை அவர் பாதுகாக்க முயற்சிப்பார். இன்றைக்கு இந்த தொகுதியிலிருந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறீர்களே, அப்படிப்பட்ட ஒருவராய் இவர். இவர் எப்போதும் உங்களோடு இருப்பார். எந்த நேரமும் நீங்கள் அவர் வீட்டுக்கு கதவை தட்டலாம், எந்த நேரமும் நீங்கள் அவரை தொலைபேசியில் அழைக்கலாம். எந்த ஒரு கஷ்டம் என்றாலும் அவர் உங்களோடு இருப்பார். நான் உறுதியாக சொல்கிறேன், அவரை 15 ஆண்டுகளாக அறிந்தவன் என்கிற முறையில் சொல்கிறேன். அப்படி அவர் செய்யாவிட்டால் நீங்கள் என்னை வந்து கேள்வி கேட்கலாம். நான் இதை உறுதியாக ஒரு வாக்குறுதியாக நான் உங்களிடம் சொல்கிறேன். அவர் டெல்லிக்கு போய்விடுவார் எங்கே என்று நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர் போனாலும் நாங்கள்லாம் இங்கேதான் இருப்போம், நீங்கள் தாராளமாக கேட்கலாம்.
அந்த அளவிற்கு ஒரு நல்ல இயல்புகளும் ஒரு சேவை மனப்பான்மையும் மற்றவர்கள் மீது உண்மையான கரிசனமும் அக்கறையும். இன்னொன்று, அவருடைய எழுத்துக்களை எடுத்துக்கொண்டு பார்த்தாலும் சரி, அல்லது அவர்களுடைய பேச்சை எடுத்துக்கொண்டு பார்த்தாலும் சரி, அவர் இந்த சென்னை நகரத்தினுடைய ஒரு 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 பிரஜையாக அவர் வாழ்ந்து கொண்டிருந்தால் கூட அந்த கிராம மக்கள், அந்த கிராம மக்களுடைய எளிமை, அந்த மக்களுடைய துயரங்கள், இதை பற்றித்தான் எப்பொழுதும் எழுதி கொண்டிருப்பார், பேசிக் கொண்டிருப்பார். இப்படிப்பட்ட ஒருவர் உங்களுடைய பிரதிநிதியாக வருவது என்பது உண்மையிலேயே அதற்காக நான் கழகத்திற்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன், தலைவருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன், இங்கே நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரதிநிதியை கொடுத்ததற்காக என்பதை மன நெகிழ்ச்சியுடன் இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த சூழ்நிலையில் தான் என்னால் பேசுவதற்கு நிறைய செய்திகள் இருக்கின்றன. நமக்கு நேரம் குறைவாக இருக்கிறது என்பதால் சில முக்கியமான செய்திகளை மட்டும் நான் இங்கே உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.